தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 4 இளமை நிலையாமை பாடல் 185. ஒன்றிய ஈரெண் கலையும் உடன்றென நின்றது கண்டு நினைக்கிலர் நீசர்கள். கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்று அதில் வீழ்வர் திகைப்பு ஒழியாரே. விளக்கம்: பௌர்ணமி அன்று முழுவதுமாக இருக்கும் நிலா பிறகு 16 கலைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து பின் முழுவதுமாக அமாவாசை அன்று மறைந்துவிடும் வழக்கத்தை ஒவ்வொரு மாதமும் பார்த்தாலும் அதன் பொருளை நினைக்காமல் இருக்கின்றனர் மூடர்கள். உயிர்களின் மூடத்தன்மையினால் அவர்கள் செய்யும் பல வினைகளைக் கண்டு கோபம் கொள்ளும் யமதர்மன் அவர்கள் மீண்டும் பிறக்க வைக்கும் ஆசைகளை வைத்தவுடன் அந்த குழிகளில் ஆசையினால் சென்று விழுகின்றன உயிர்கள். அப்படி ஆசையினால் வீழ்ந்த பின் இளமை அழிந்து முதுமை பெற்று இறக்கும் தருவாயில் யமனைக் கண்டு ஏன் இப்படி நமக்கு நடக்கிறது என்று திகைப்பு மாறாமல் இருக்கின்றார்கள் இந்த மூடர்கள். திருச்சிற்றம்பலம்.